இப்போ குச்சி மாதிரி வருங்க, அறுத்து கொண்டு வர்றாங்க.
ஆ ஆ
கொண்டு வந்து காய போட்டு புடி கட்டி கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா விலைக்கு வாங்கி நம்ம தட்டி பின்னி படல் பின்னி மடக்கு பிடிச்சி கட்ட வேண்டியதானுங்க.
ஆ ஓ ஓ இது எங்கிருந்து வருதுங்க இந்த புல்லு?
கட்டுற வேலை. இது கெத்தையிலேருந்து வருதுங்க.
இந்த புல்லுக்கு பேருங்க
ஈஞ்சமாறு.
ஈஞ்சமாறு.
ம் இதுக்குன்னு தனியாகவே இருக்குதுங்க.
இதுக்குன்னே தனியா அங்க இருக்குங்களா? ஓ
ரெண்டு இன்ச்சு இருக்குதுங்க.
ஆ
இது சின்ன இஞ்சு, பெரிய இஞ்சு வேறு.
ஆ ஆ ஆ இது நீங்க இங்கெல்லாம் கிடைக்காதுங்களா?
இங்கெல்லாம் கிடைக்காது.
ஓ இது என்ன ரேட்டுக்கு நீங்க வாங்குறீங்க ஐயா?
இதெல்லாம் மலங்காட்டில் தான் கிடைக்குதுல்ல. இது நாங்கள் வாங்குறது வந்துங்க நாற்பது ரூபா ஒரு புடி வாங்குகிறோம்.
ஆ
அவங்க அவங்க கொண்டு வந்து கொடுக்குறது வந்து முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தேழு கொடுப்பாங்க.
ஆ
ரெண்டு ரூபா மூணு ரூபா லாபத்தை கொடுப்பாங்க, நாங்கள் வாங்குவோம்.
புடிங்கிறது என்னங்க?
புடிங்கிறது ஒரு பொடி, இப்படி ஒரு பொடி, ஒரு சீமார் கேரண்டி, ஒரு சீமார் கேரண்டி
ஆ ஆ ஆ அதில் எத்தனை புல்லு வருங்க? அந்த ஒரு புடியில ஒரு சீமா இருக்கு. அப்படி பார்த்தா நீங்க எத்தனை ரூபா சொன்னீங்க? நாற்பது.
நாற்பது ரூபா.
நீங்க பின்னுறது சேர்த்தா உங்களுக்கு ஆ
எல்லாம் மொத்தமாக ஐம்பது ரூபா வந்துடும். விற்கிறது வந்து நாங்கள் எப்படி இருந்தாலும் எழுபது எண்பது ரூபாய்க்கு விற்கணும்.
ரொம்ப குறைவா இருக்குங்களே.
ரொம்ப குறைவு தானுங்க. ஒரு சீமாத்துக்கு ஒரு இருபது ரூபா கடைசிக்கு நம்ம கூலி கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ அவ்வளோதான் கிடைக்கும்.